Hi friends, welcome to Royal kani Birds farm Udumalpet. நான் உங்கள் உடுமலை நட்ராஜ். இன்றைக்கான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விற்பனைக்கான பதிவு இல்லை, ஒரு பார்வைக்கான பதிவு. நம்ம பெருவிடை ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதங்களான சிக்ஸுகள் வந்து இருக்குது. அதோட கால் ஊக்கம் பாருங்கள் நண்பர்களே, நல்ல கெட்டியாக உருண்டையாக ஒரு பெருவிடை கோழிக்கு என்ன அம்சம் இருக்கணுமோ அந்த அம்சம் உள்ள கால்களும், அதோட மூக்கு அமைப்பு பாருங்கள், நல்ல கட்ட மூக்கில் இருக்கக்கூடிய கவுல் அமைப்புகளும் இருக்குது. இந்த பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பேட்சுக்கு போட்ட சேவல் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு பட்டா கொண்டையில் ஒரு சிக்ஸ் கொடுத்துரும். அது எப்படி என்னன்னு தெரியல, அவங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா பாட்டி அந்த மாதிரி அமைப்பில் வந்து எப்போ எத்தனை பேட்ச், நான் ஒரு 3 பேட்ச் எடுத்திருக்கேன் இந்த சேவலில் போட்டு. அப்போ எல்லா பேட்ச்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு பட்டா, அதுவும் கருங்கீரியில் வந்து ஒரு பட்டா கொண்டையில் இருக்கக்கூடிய சிக்ஸு கொடுத்துரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான கிளிமூக்கு இனங்கள் கோழிகளை சேவல்களும் நம்ம வந்து இனப்பெருக்கம் பண்ணிகிட்ருக்கோம். அதோட வீடியோஸும் இதில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கும் சிக்ஸ் எல்லாம் வந்து இறங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பெருவடை கோழிகளும் கிளிமூக்கு கோழிகளும் 2 இனங்களும் நம்ம வந்து ப்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். பெருவடை சிக்ஸுகளும் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான வீடியோ பதிவாக தான் இதை போடுறேன். விற்பனைக்கான பதிவு இன்னும் வரக்கூடிய அது அடுத்த பதிவில் விற்பனைக்கான பதிவு வரும். உங்களோட பார்வைக்காக தான் இந்த சிக்ஸுகளெல்லாம் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளிமூக்கு இனங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கவுல் அமைப்புள்ள குட்டி மூக்கு, அதாவது கிளிமூக்குனா இதுதான் அப்படிங்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். இதோட சிக்ஸுகளும் பார்த்திங்கன்னா நல்ல சேல்ஸ் ஆகிருக்கு. சேல்ஸ் ஆகி அது வளர்ந்து எனக்கு வீடியோஸும் போட்டு விட்ருக்காங்க, நிறையா பார்த்துருக்கேன். இந்த கோழிக்கான சேவல் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நம்ம வீடியோட இணைப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கோழிக்கு போட்ட சேவலோட வந்து நூலான் கீரிம்பாங்க. அதோட வால் அமைப்பு பார்த்திங்கன்னா 2 அடிக்கு மேலே தான் இருக்கும், 2 அடிக்கு குறையாக இருக்காது, அந்த அளவுக்கு 2 அடிக்கு மேலே தான் இருக்கும். நீங்கள் வீடியோலேயே பாருங்கள், வாலோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதோட வால் விரிப்பு, இதோட வால் லென்த்து, சேவலோட கவுல் அமைப்பு, கிளி மூக்கு, தூய கிளி மூக்குன்னா இதுதான். அந்த கிளியோட மூக்கு ஷார்ப்பர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அதோட மூக்கு அமைப்பு இருக்கும். நீங்கள் வீடியோவில் பாருங்கள், அதோட வால் அமைப்பு, அதோட உடல் எடை, கால் ஊக்கம், அதோட மூக்கு அமைப்பு இதெல்லாம் பாருங்கள். ஒரிஜினல் கிளி மூக்கு சேவல். இதுக்கு போட்டு தான் நம்ம வந்து சிக்ஸில் எடுக்கிறோம். இந்த சிக்ஸுகள் வந்து நல்ல ரேட்டுக்கும் போகுது, அருமையாகவும் இருக்குது. வளர்த்துறவங்க எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி கிளிமூக்கு சேவல் கோழிகள் குஞ்சுகள் ஏதாவது தேவைப்படுறவங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் பண்ணி கொடுக்குறேன். அதுவும் எங்கிட்ட இருக்கிற சிக்ஸ் மட்டும்தான் நான் விற்க முடியும். ஸோ எங்கிட்ட இருக்கிற சிக்ஸுகளை கேளுங்க. இன்னொருத்தர்கிட்ட வாங்கி கொடுக்க சொன்னால் அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ எங்கிட்ட இருக்கிறத நான் கேரண்டியாக கொடுக்க முடியும். இது இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட இனப்பெருக்கமாகக்கூடிய சிக்ஸுகளை வந்து நான் அடுத்தடுத்த பதிவில் விற்பனைக்கு போடுவேன். வேணுங்கிற நண்பர்கள் வாங்கி கொள்ளுங்கள். ஏன்னா நான் அடுத்தவங்ககிட்டருந்து வாங்கி தர முடியாது. ஏன்னா அவங்களோட எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. நான் வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் கெட்ட பேர் வாங்கக்கூடாது. அதனால் என்னோடய சிக்ஸுகளாக வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள். Welcome to அடுத்த பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன், மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.